முடிவான நிலை. வேதாந்தம் என்ற ஒரு வார்த்தை அடிக்கடி நம் காதில் விழுகிறது. யாராவது எந்த உண்மையையாவது பேச்சுவாக்கில் சொன்னாலும் கூட என்னடா வேதாந்தம் பேசுகிறாய் என்று பரிகாசம் செய்வதற்கும் அந்த வார்த்தை உபயோகப்பட்டு வருகிறது. பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த கீதையிலும் வேதாந்தம் என்ற வார்த்தை வருகிறது. வேதாந்தக்ருத் வேத விதேவ சாஹம் என்று பகவான் கீதையில் தம்மை பற்றி குறிப்பிடுகிறார். அந்தம் என்றால் முடிவு என்று அர்த்தம். வேதாந்தம் என்றால் வேதத்தினுடைய முடிவு என்று அர்த்தம். முடிவில் சொல்வதுதான் தீர்மானம். ஒரு பத்திரிகையில் வந்திருக்கும் ஒருவருடைய பிரசங்கம் அல்லது கட்டுரையை படித்து அவர் என்ன சொல்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அவர் நிறைய எழுதியிருக்கிறார். எல்லாவற்றையும் படிக்க நேரமில்லை. அதனால் சட்டென்று அதனுடைய கடைசி பாராவை பார்க்கிறோம். முதலில் கொஞ்சம் பார்த்துவிட்டு அப்புறம் கடைசியில் இருப்பதை படித்துவிட்டால் போதும். அவர் அந்த கட்டுரையில் அல்லது பிரசங்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்பது ஒரு விதமாக தெரிந்துவிடும். ஆரம்பத்தையும் முடிவையும் படித்துவிட்டே அதில் என்ன விஷயம் இருக்கும் என்று தீர்மானம் பண்ணிவிடலாம். அந்த மாதிரி வேதத்தினுடைய ஆரம்பத்தை பார்க்க வேண்டும், முடிவையும் பார்க்க வேண்டும். ஆரம்பம் கொஞ்சம் ஊரை சுற்றுவது போல இருந்தாலும் இன்ன விஷயத்தை சொல்ல போகிறது என்பதற்கு ஏற்ற குறிப்பு கொஞ்சம் இருக்கும். கடைசியில் பார்த்தால் தெளிவாக தெரிந்து போகும். ஆரம்பத்தை உபக்கிரமம் என்றும் முடிவை உபசம்ஹாரம் என்றும் சொல்வார்கள். இரண்டையும் பார்த்தால் அந்த ஒரு புஸ்தகம் முழுவதும் எதை தீர்மானிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு விடலாம். நடுவிலே அநேக விஷயங்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதாரமாக, உதாரணமாக, விளக்கமாக இருக்கும். உபக்கிரமமும் உபசம்ஹாரமும் ஒரே விஷயத்தை குறித்தால் அதை பற்றித்தான் நடுவில் மிகவும் விரிவாக சொல்லியிருக்கிறார்கள் என்று தீர்மானம் செய்துவிடலாம். சர்க்கார் அநேக சட்டங்கள் பண்ணுகிறார்கள். ஆனால் அந்த சட்டத்தின் அபிப்பிராயங்களைப் பற்றி அநேக சிக்கல்கள் வரும்பொழுது அந்த சட்டத்திற்கே வியாக்கியானம் பண்ண சட்ட வகுப்பார்கள் லா ஆஃப் இன்டர்பிரட்டேஷன் என்பார்கள். வேதம் என்பது நம் எல்லோருக்கும் பொதுவான சட்டம். அது அனாதி காலம் வந்தது, எல்லை இல்லாதது, ஆதி அந்தம் இல்லாத நித்தியமான சட்டம், அதாவது எட்டர்னல் லா.
தேசம் காலம் என்கின்ற வரையறை அதற்கு இல்லை. சுவாமியும் அப்படித்தான் இருக்கிறார். அவர் ஆதி அந்தம் இல்லாதவர். காலம் தேசம் இவற்றுக்கு உட்படாதவர். அவருக்கு எப்படி எல்லை கிடையாதோ அதே மாதிரிதான் அவரது சட்டமாகிய வேதத்திற்கும் எல்லை கிடையாது. வேத வாக்கியம் காலத்தினாலோ இடத்தினாலோ ஒருபோதும் மாறுவதில்லை. அதனால்தான் யாராவது ஒருவன் ஒன்று சொன்னால், நீ சொல்வது என்ன வேத வாக்கோ என்று கேட்கிறோம். வேத வாக்கியம் என்றால் மாறாதது என்று வைத்து கொண்டிருக்கிறோம். புகழேந்தி புலவர் மகாவிஷ்ணுவை பற்றி சொல்லும் பொழுது, வேதத்தின் முன்னின்றான் வேழம் முதலே என அழைப்ப என் என்றான் எங்கட்கிறை என்று சொல்கிறார். வேதம் அனாதியானது. ஆதலாலே வேதத்தின் முதலில் நின்றான் சுவாமி என்கிறார். வேழம் என்றால் யானை. ஆதியான வேதத்திற்கும் மூலமான விஷ்ணுவை ஆதி மூலமே என்று யானை அழைக்க அவர் வந்தார். ஆதலால் சுவாமிதான் எல்லாவற்றுக்கும் மூலம். வேதத்திற்கும் அவர்தான் முதல் ஆசாமி. யார் முதல் ஆசாமியோ அவர்தாமே சட்டத்திற்கு மூலமாக இருப்பார். வேதாந்தத்தில் என்ன சொல்லப்படுகிறது? யோ வேதாதௌ ஸ்வரஹா புரோக்தோ வேதாந்தேச்ச பிரதிஷ்டிதஹா. பரம்பொருளே உறுதி செய்யப்படுவதாக ஸ்ருதி ஆரம்பத்திலும் முடிவிலும் சொல்கிறது. இந்த மந்திரத்தை தான் ஆச்சாரியர்களை பார்க்கிற பொழுது அவர்களுக்கு பூர்ண கும்பத்தை கொடுத்து சொல்கிற போது சொல்லிக் கொண்டு வருகிறோம். வேதத்தின் வாக்கியம் ஒன்று இருக்கிறது, அத்தியாயம் ஒன்று இருக்கிறது. அதிலே என்ன அபிப்பிராயம் சொல்லி இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? எந்த தீர்மானத்தை வலியுறுத்த அது ஏற்பட்டிருக்கிறது என தெரிந்து கொள்ள வேண்டுமானால் என்ன செய்வது? வேதத்தை அர்த்தம் செய்வதற்கு சில விதிகள் இருக்கின்றன. அவற்றை மீமாம்சா சாஸ்திரம் சொல்கிறது. வேதம் என்கிற சட்டத்திற்கு லா ஆஃப் இன்டர்பிரட்டேஷன் மீமாம்சைதான். அதில் வேதத்தை அர்த்தம் செய்து கொள்ள சில வழிகள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உபக்கிரமம், உபசம்ஹாரம், அபியாசம், அபூர்வதா, பலன், அர்த்தவாதம், உபபத்தி என்று பாகுபாடு செய்யப்பட்டிருக்கிறது. வேதத்தின் ஆரம்பமும் முடிவும் ஒரே விஷயமாக இருக்கிறது. ஆரம்பம் ஒன்று இருந்து முடிவு வேறாக இருந்தால் நிச்சயமாக இது எதை தீர்மானிக்கிறது என்பதில் சந்தேகம் தோன்றலாம்.
வேதத்தின் ஆரம்பத்தில் என்ன பதம் இருக்கிறதோ அதுவே வேதத்தின் முடிவிலும் இருக்கிறது. ஆகவே இதன் இரண்டுக்கும் நடுவில் ஆயிரம் சமாச்சாரம் சொல்லியிருந்தாலும் இந்த ஆயிரம் சமாச்சாரமும் அந்த ஒன்றை தீர்மானிக்கத்தான் வந்திருக்கின்றன என்று சந்தேகம் இல்லாமல் சொல்லிவிடலாம். இதற்குத்தான் உபக்கிரமம் உபசம்ஹாரம் என்று பெயர். ஓர் உபன்யாசத்திலோ ஒரு கட்டுரையிலோ ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தால் அப்படி சொல்லப்படுகிற விஷயத்தை தீர்மானம் பண்ணுவதற்காகத்தான் அந்த உபன்யாசம், அந்த வியாசம் என்று தீர்மானித்து விடலாம். பிரசங்கம் எதை பற்றி என்று தெரியாது. அழைப்பை பார்க்கவில்லை, நோட்டீஸ் போடவில்லை. ஆரம்பித்து பதினைந்து நிமிஷம் கழித்துத்தான் நாம் வந்தோம். அந்த பிரசங்கத்தின் நடுவில் அநேக சமாச்சாரங்களை சொல்கிறார். ஆனாலும் எது திருப்பி திருப்பி சொல்லப்படுகிறதோ அதுதான் அந்த பிரசங்கத்தின் தீர்மானம் என்று முடிவு செய்யலாம். ஒன்றை அடிக்கடி திருப்பி திருப்பி செய்வதுதான் அபியாசம். ஏதாவது ஒன்றை மனனம் பண்ண வேண்டுமென்றால் திருப்பி திருப்பி உரு போடுகிறோம். அபியாசம். தண்டால் முதலியன போடுகிறார்கள். இதுவும் அபியாசம். அப்படி ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணுவதற்கு உபயோகப்படுவது அபியாசகா. திருப்பி திருப்பி சொல்லப்படும் விஷயம்தான் அதன் முடிவான தீர்மானம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று அபூர்வதா. ஒரு பிரசங்கத்தை முதல் நாள் கேட்டிருக்கிறோம், மறுநாள் கேட்கிறோம், இன்றும் கேட்கிறோம். நேற்று, நேற்றுக்கு முந்தின நாள் சொன்ன விஷயங்களை இன்றைக்கு சொல்லலாம். இருந்தாலும் இதுவரைக்கும் சொல்லாத சமாச்சாரம் இன்றைக்கு ஏதாவது சொன்னால் அதுதான் இன்றைய பேச்சின் தீர்மானம். இதுவரைக்கும் சொல்லாத ஒன்றை இன்றைக்கு அதிகப்படியாக சொன்னால் அதிகப்படியாக சொல்கிற புது விஷயம்தான் இன்றைய பிரசங்கத்தின் முக்கியமான தீர்மானம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடுவில் என்னென்ன சமாச்சாரங்கள் சொன்னாலும் அவையெல்லாம் இந்த ஒன்றுக்கு அனுகுணமானவையே. இப்படி ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணுவதற்கு உபயோகப்படுவது அபூர்வதா, அதாவது புதிதாக சொல்லப்படும் விஷயம். இப்படியேதான் புஸ்தகத்தில் அநேக விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் எதற்கு பலன் சொல்லியிருக்கிறதோ, இப்படி செய்தால் இன்ன பலன் வரும் என்று சொல்லியிருக்கிறதோ அதுதான் அந்த புஸ்தகத்தின் தீர்மானம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்குத்தான் பலம் என்று பெயர். அநேக சமாச்சாரங்களை சொல்லிக் கொண்டு வருகிறோம். நடுவில் ஒரு கதை சொல்லி ஒன்றை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எதை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோமோ அந்த விஷயம்தான் பிரதானம்.
அதை சொல்வதற்காகத்தான் கதை எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று தீர்மானம் பண்ணிவிடலாம். கதைகளை ஆதாரமாக சொல்லி ஒன்றை ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கு அர்த்தவாதகா என்று பெயர். இதன் மூலமும் தீர்மானத்தை கண்டுபிடித்து விடலாம். ஒன்றை சொல்லி அதற்கு காரண நிரூபணம் பொருத்தம் முதலியவை விளக்கப்பட்டிருந்தால் அந்த விஷயம்தான் அந்த வியாசத்தின் முக்கியமான கருத்து என்று கொள்ளலாம். இந்த முறைக்கு உபபத்தி என்று பெயர். ஆறு விதமான லிங்கங்களினால் ஒன்றை தீர்மானம் செய்து கொள்ளலாம் என்று மீமாம்ச சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு தாத்பரிய லிங்கம் என்று பெயர். சமஸ்கிருதத்தில் லிங்கம் என்றால் அடையாளம் என்பது ஒரு பொருள். குறி என்றும் சொல்லலாம். குறிப்பு என்றும் சொல்வதுண்டு. ஓர் உபன்யாசமோ ஒரு புஸ்தகமோ எந்த தீர்மானத்தை சொல்கிறது, எந்த முடிவை வற்புறுத்துகிறது என்பதை இந்த ஆறு விதமான குறிப்புகளை வைத்துக்கொண்டே நாம் தீர்மானம் பண்ணிவிடலாம். வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு வாக்கியமோ ஓர் அத்தியாயமோ எந்த விஷயத்தை தீர்மானிக்கிறது என்பதை கண்டுபிடிக்க இந்த ஆறு தாத்பரிய லிங்கங்களை கொண்டே, ஆறு விதமான குறிப்புகளை கொண்டே தீர்மானம் செய்து கொள் என்று சொல்கிறது மீமாம்சா நியாயம். இந்த ஆறு குறிப்புகளும் ஒன்றில் இருந்துவிட்டால் சந்தேகம் இல்லாமல் அது இன்னதத்தைத்தான் தீர்மானிக்கிறது என்று கண்டுபிடித்து விடலாம். ஒன்று இருந்தாலும் போதும். ஒரே விஷயத்தில் ஆறு லிங்கங்களும் இருந்தால் சந்தேகமின்றி தெளிவாக தீர்மானம் பண்ணலாம். அந்த சட்ட பிரகாரம் வேதத்தை பார்த்தால் வேதத்தில் ஆரம்பம்தான் அதன் முடிவாக இருக்கிறது. வேதத்தில் ஆரம்பத்தில் இருக்கும்படியான ஒரு ஸ்வரமே அந்தத்திலும் இருப்பதால் அதுதான் வேதத்தின் முடிவு என்று தீர்மானம் பண்ணிவிடுகிறோம். சமஸ்கிருதத்திலே இதம் என்றால் இது என்று அர்த்தம். அதஹா என்றால் அது என்று அர்த்தம். அது என்பது போல தத் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. இது என்பதை சுட்ட ஏதத் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. இதம், அதஹா, ஏதத், தத் என்ற நான்கு பதங்களுக்கும் அர்த்தம் சப்த புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறது. இதம் என்றால் நமக்கு கிட்டே இருப்பது, நேரே இருப்பது, எதிராக இருப்பது என்று அர்த்தம். நமக்கு எதிராக கண்முன்னால் இருப்பது இதம். அதை காட்டிலும் மிக கிட்ட இருப்பது ஏதத். அதஹா என்பது தூரத்தில் இருப்பது. தத் என்பது நமக்கு தெரியாமல் மறைவில் இருப்பது. தமிழிலே கூட இது என்றால் அருகில் இருப்பதையும் அது என்றால் தூரத்தில் இருப்பதையும் தான் குறிக்கின்றன. அப்படித்தான் சமஸ்கிருதத்திலும் இதம் என்றால் சமீபத்தில் இருக்கிற ஒன்றை குறிக்கிறது. அதஹா என்றால் தூரத்தில் இருக்கும்படியான ஒன்றை குறிக்கிறது.
ஐநூறு மைல்களுக்கு ஒரு மொழியாக அநேக மொழிகள் இருந்தாலும் இந்த மொழிகள் எல்லாவற்றையும் கொஞ்சம் அலசிப் பார்த்தால் Tamil, Malayalam, Kannada, Sanskrit, Latin, Greek, English எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஓர் உறவு இருப்பதை பார்க்கலாம். தத் என்றால் அது என்று அர்த்தம் என்று சொன்னேன். எது வெகு தூரத்தில் இருக்கிறதோ அதுதான் அதிதூர விஜானீயாகா. வெகு தூரத்தில் இருக்கிறதே அதுதான் சுவாமி என்று அர்த்தம் சொல்லிவிட்டார்கள். அதுதான் தத்துவம் என்று வேதத்தின் அந்தத்திலே வேதாந்தத்திலே சொல்கிறது. புருஷத்துவம், மகத்துவம் என்று அநேகம் வார்த்தைகள் இருக்கின்றன. அவற்றின் கடைசியில் எல்லாம் இருக்கும்படியான துவம் என்பதற்கு தன்மை என்று பொருள். மகத்தின் தன்மை மகத்துவம். தத்துவம் என்றால் தத்தினுடைய தன்மை என்று பொருள். தத்துவ விசாரம், தத்துவ உபதேசம் என்பவற்றிற்கு தத்தினுடைய தன்மையை விசாரிப்பது, தத்தினுடைய தன்மையை உபதேசம் செய்வது என்றுதான் பொருள். வெகு தூரத்தில் இருக்கும்படியானதுதான் தத். வெகு தூரத்தில் இருக்கிறவனை அதோ என்று காட்டுகிற விரலுக்கு, பெரிய ஆளை பெருமாளைக் காட்டுகிற விரலுக்கு ஆள்காட்டி விரல் என்று பெயர். சமஸ்கிருதத்தில் ஆள்காட்டி விரல் என்று பெயர் இல்லை, தர்ஜனி என்று பெயர். தர்ஜனம் என்றால் அதட்டுகிறது என்று அர்த்தம். இதோ பார் என்று அதட்டுகிற போது இந்த விரலைத்தான் காட்டுகிறோம் அல்லவா? அதனால் தர்ஜனி என்கின்றார்கள். அந்த பெயரை விட மிகவும் பொருத்தம் ஆள்காட்டி விரல் என்கின்ற பெயர்தான். தூரத்திற்கு எல்லாம் தூரத்தில் இருக்கிறவர் சுவாமி. அவரை தத் அது என்று காட்டுகிற விரல் இந்த ஆள்காட்டி விரல். வேதம் தத் என்று பரம்பொருளை குறிக்கிறது. தூரத்திற்கு எல்லாம் தூரமாக சுவாமி இருக்கிறார் என்றால் நமக்கு அதனால் என்ன பயன்? அப்படி இல்லை. வெகு தூரத்தில் இருக்கிறவர்தான் மிகவும் அருகிலும் இருக்கிறார். தூராதூரே அந்திகேச்ச என்று வேதம் உணர்த்துகிறது.